சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று, பிக்ஷுவின் காதல், அத்தியாயம் பத்தொன்பது, சுரங்க வழி. ஆயனர் அஜந்தா வர்ண ரகசியத்தில் மனதை செலுத்திக் கொண்டிருக்கையில் சக்கரவர்த்தி அஸ்வபாலரை பார்த்து, என்ன யோகியாரே, யோக பயிற்சியெல்லாம் இப்போது எப்படி இருக்கிறது? இந்த வாதாபி மன்னர் வந்தாலும் வந்தார், யோக சாதனத்தில் மனதை செலுத்தவே அவகாசம் இல்லாமல் போய்விட்டது என்று கூறி கண்களால் சமிங்கை செய்யவே அஸ்வபாலர் சக்கரவர்த்தியை பின்தொடர இருவரும் வீட்டுக்கு பின்னால் அரண்மனை உத்தியாவனத்தில் இருந்த யோக மண்டபத்திற்கு சென்றார்கள். அவர்கள் போனதும் சிவகாமி கமலியை பார்த்து, அக்கா, சக்கரவர்த்தி கற்ற கலையெல்லாம் போதாதென்று யோக கலை வேறு கற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறாரா என்று கேட்டாள். அதற்கு கமலி கண்ணை விஷமமாக சிமிட்டிக்கொண்டே ரகசியம் பேசும் குரலில், யோகமாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் மோசம், அப்புறம் சொல்கிறேன் என்றாள். சற்று நேரத்திற்கெல்லாம் மகேந்திர பல்லவர் யோக மண்டபத்திலிருந்து திரும்பி அந்த வீட்டின் வழியாக வெளியே சென்ற பொழுது ஆயனர் சென்று குறுக்கிட்டு வணங்கி, பல்லவேந்திரா, இங்கே நாங்கள் வந்த காரியம் ஆகிவிட்டதல்லவா? இனி மண்டபப்பட்டுக்கு திரும்பலாமா என்று இரக்கமான குரலில் கேட்டார். மகேந்திரர் புன்னகையுடன், ஆயனரே, சிவகாமியின் அற்புத நடனத்திற்கு இன்னும் நான் வெகுமதிகள் அளிக்கவில்லையே, கொஞ்சம் பொறுத்திருங்கள். மேலும் மண்டபப்பட்டுக்கு நீங்கள் திரும்பி போக வேண்டிய அவசியமே நேராது. உங்களுடைய பழைய அரண்ய வீட்டுக்கே போகலாம் என்றார். ஆயனர் கவலை மிகுந்த குரலில், பிரபு, ஒவ்வொரு இடத்திலும் ஆரம்பித்த வேலை அப்படி அப்படியே நடுவில் நிற்கிறதே. இந்த துரதிருஷ்டசாலியின் பாக்கியம் போல மண்டபப்பட்டில் ஆரம்பித்த திருப்பணியும் அப்படியே நின்றுவிட்டால் என்று கூறி வந்தபோது மகேந்திர பல்லவர் குறுக்கிட்டு, மகா சிற்பியாரே, மனித வாழ்க்கை அற்பமானது. இதில் நாம் ஒவ்வொருவரும் ஆரம்பித்த காரியத்தை பூர்த்தி செய்துவிட முடிகிறதா? நான் தொடங்கிய காரியங்களும் எத்தனையோ நடுவில் நின்றுதான் போயிருக்கின்றன. அதனால் என்ன, நமக்கு பின்வரும் சந்ததிகள் நிறைவேற்றி வைப்பார்கள். அதற்காக கவலைப்படாதீர். மேலும் நமது அரண்மனையில் கூடிய சீக்கிரத்தில் ஒரு கல்யாணம் நடக்கப் போகிறது. அப்போது உம் குமாரி நாட்டியமாட வேண்டியிருந்தாலும் இருக்கும் என்று கூறிவிட்டு மேலே நடந்து சென்றவர் வாசற்படி அருகே சற்று தயங்கி நின்று, ஆயனரே, உங்கள் விருப்பத்திற்கு விரோதமாக இருக்கும்படி கட்டாயப்படுத்த நான் விரும்பவில்லை. உங்களுக்கு அவசியம் போக வேண்டுமென்றால் கோட்டை வாசல் கதவுகள் திறந்ததும் போய் வாருங்கள். தேவை ஏற்படும் போது சொல்லி அனுப்புகிறேன் என்று கூறிவிட்டு விரைந்து வாசல் படியை கடந்து சென்றார். சக்கரவர்த்தி போன பிறகு சிவகாமி திடீரென்று தரையில் குப்புறப்படுத்திக் கொண்டு விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். கமலி அவளுடைய தலையை தூக்கி தன் மடியின் மீது போட்டுக்கொண்டு, என் கண்ணே, நீ ஏன் அழுகிறாய்? உனக்கு என்ன காரியமாக வேண்டுமோ சொல். எப்பாடுபட்டாவது உயிரை கொடுத்தாவது நான் செய்து கொடுக்கிறேன். நீ கண்ணீர் விட்டால் என் நெஞ்சு உடைந்துவிடும் என்றாள். சிவகாமி மறுமொழி சொல்லாமல் விம்மவே, அச்சடே, நீ எதற்காக அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். சக்கரவர்த்தி கல்யாணத்தை பற்றி சொன்னதற்காக தானே? அது எப்படி நடக்கும் சிவகாமி? மாமல்லர் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கும் போது எப்படி நடக்கும்? இந்த மகேந்திர சக்கரவர்த்தி என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் மாமல்லர் வேறொரு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளவே மாட்டார். மாமல்லரின் குணம் எனக்கு நன்றாக தெரியும். அவரிடம் இந்த சக்கரவர்த்தியின் சூழ்ச்சி ஒன்றும் பலிக்காது என்றாள் கமலி. சென்ற சில நாளாக காஞ்சி நகரில் மாமல்லரின் விவாகத்தை பற்றி பலவித வதந்திகள் உலாவி வந்தன. பாண்டியனை புலிகேசியிடமிருந்து பிரிக்கும் பொருட்டு பாண்டியகுமாரியை மாமல்லருக்கு கல்யாணம் செய்து கொள்வதாக சக்கரவர்த்தி ஓலை அனுப்பியிருக்கிறார் என்று சிலர் சொன்னார்கள். இன்னும் சிலர் வாதாபி சளுக்க குலத்திலேயே மாமல்லருக்கு பெண் கொள்ளப் போவதாக பிரஸ்தாபித்தார்கள். இதெல்லாம் கமலியின் காதுக்கும் எட்டியிருந்ததால் அவளுடைய மனமும் ஒரு வார வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. ஆகையினால்தான் மாமல்லரின் மன உறுதியை பற்றி அவ்வளவு வற்புறுத்தி சிவகாமிக்கு அவள் தேறுதல் கூறினாள். ஆனால் சிவகாமி தேறுதல் அடையவில்லை. மாமல்லரின் பெயரை கேட்ட பிறகு இன்னும் விசித்து விசித்து அழலானாள். இல்லை அக்கா, இல்லை. மாமல்லர் என்னை வெறுத்து விடுவார். என்னிடம் அவருக்கு இருந்த ஆசையெல்லாம் விஷமாகிவிடப் போகிறது. அவருக்கு அப்படி துரோகம் செய்துவிட்டேன் இந்த பாவி. முன்பே ஒரு தடவை அவர் என்னை வீட்டிலேயே இருக்க சொல்லியிருக்க நான் ஊர் சுற்ற போய்விட்டேன். இப்போது என்னை மண்டபப்பட்டிலேயே இருக்கும்படி சொல்லியிருக்க இங்கே நாட்டியமாட வந்துவிட்டேன். அக்கா, அவர் பாண்டியனை வென்றுவிட்டு நேராக மண்டபப்பட்டுக்கு வருவார். வந்து என்னை தேடுவார். அங்கே என்னை காணாமல் போனால் அவருக்கு எப்படி இருக்கும்? நான் இங்கே புலிகேசிக்கு முன்னால் நாட்டியமாட வந்துவிட்டேன் என்று கேள்விப்பட்டால் அவருக்கு என்னமாயிருக்கும்? இந்த சக்கரவர்த்தி என்னை இப்படி வஞ்சித்து விட்டாரே என்று விம்மிக் கொண்டே கூறினாள் சிவகாமி. கமலி சற்று நேரம் யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். சிவகாமி, இதற்கேன் இவ்வளவு கவலை? கோட்டை வாசல் திறந்ததும் நீ போகலாம் என்றுதான் சக்கரவர்த்தியே சொல்லிவிட்டாரே என்றாள். அக்கா, அவருடைய சூழ்ச்சி உனக்கு தெரியாது. எனக்காகவே கோட்டை வாசலை வெகுநாள் வரையில் சாத்தி வைத்திருப்பார். மாமல்லர் இங்கு வந்து சேரும் வரையில் திறக்க மாட்டார். நீ வேண்டுமென்றால் பார் என்று சிவகாமி விம்மினாள். தங்கச்சி, நீ கவலைப்படாதே. கோட்டை வாசல் திறக்காவிட்டால் போகட்டும். நான் உன்னை எப்படியாவது வெளியே அனுப்பி வைக்கிறேன் என்றாள் கமலி. உடனே சிவகாமி விம்மலை நிறுத்தி எழுந்து உட்கார்ந்து, அக்கா, நிஜமாகதானா? அது சாத்தியமா என்று கேட்டாள். நான் மனம் வைத்தால் எதுதான் சாத்தியமாகாது? என்னை யாரென்று நினைத்தாய்? இந்த மகேந்திர சக்கரவர்த்தியின் சூழ்ச்சியெல்லாம் என்னிடம் பலிக்குமா?
அக்கா, எப்படி என்று சொல். எங்களை எப்படி வெளியில் அனுப்பி வைப்பாய் என்று சிவகாமி பரபரப்புடன் கேட்க, கமலி அவள் காதருகே தன் வாயை வைத்து சுரங்க வழி மூலமாக என்றாள். சிவகாமி ஏற்கனவே காஞ்சியிலிருந்து வெளியே போக ரகசிய சுரங்க வழி இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறாள். எனவே இப்போது கரை கடந்த ஆவலுடன், சுரங்க வழி நிஜமாகவே இருக்கிறதா? உனக்கு நிச்சயமாய் தெரியுமா என்று கேட்டாள். கமலி மீண்டும் ரகசிய குரலில் கூறினாள். இறைந்து பேசாதேயடி. மாமாவின் யோக சாதனத்தை பற்றி சொல்கிறேன் என்றேன் அல்லவா? யோகம் என்பதெல்லாம் பொய், சுத்த பொய். அந்த மண்டபத்தில் சுரங்க வழி இருக்கிறது. அதற்குள்ளே இருந்து குண்டோதரன் அடிக்கடி வெளிவருவதை நான் பார்த்திருக்கிறேன். சக்கரவர்த்தி கூட சில சமயம். என்ன அக்கா சொல்கிறாய்? குண்டோதரனா? ஆமாமடி தங்கச்சி, ஆமாம். குண்டோதரன் என்று சக்கரவர்த்தியின் ஒற்றனொருவன் இருக்கிறான். சத்ருக்னன் என்று இன்னொருவன் இருக்கிறான். இரண்டு பேரும் பொல்லாத தடியர்கள். என்னடி யோசிக்கிறாய்? ஒன்றுமில்லை, சொல்லக்கா. அந்த சுரங்க வழி உனக்கு எப்படி தெரிந்தது? அந்த யோக மண்டபத்தின் பக்கம் நான் வரவே கூடாது என்று என் மாமனார் சொல்லியிருந்தார். அதனாலேயே அவருக்கு தெரியாமல் நான் அடிக்கடி போய் பார்ப்பேன். ஒரு நாள் நான் போய் எட்டி பார்த்தபோது மண்டபத்தின் மத்தியிலிருந்த சிவலிங்கம் அப்பால் நகர்ந்திருந்தது. லிங்கம் இருந்த இடத்தில் ஒரு பெரிய துவாரம் தெரிந்தது. அதற்குள்ளே இருந்து குண்டோதரன் வெளியே வந்து கொண்டிருந்தான். அப்போது மண்டபத்திற்குள்ளே யார் இருந்தது என்று நினைக்கிறாய்? என் மாமனாரோடு சக்கரவர்த்தியும் நின்று கொண்டிருந்தார். சிவகாமி சற்று சிந்தித்துவிட்டு, கமலியக்கா, எப்படியாவது அந்த சுரங்கத்தின் வழியாக நீ எங்களை வெளியே அனுப்பிவிட்டால் உனக்கு கோடி புண்ணியம் உண்டு. என்றென்றைக்கும் நான் உன் அடிமையாக இருப்பேன் என்றாள். பேச்சை பார் பேச்சை. எனக்கு நீ அடிமையாக இருக்கப் போகிறாயா? நீ இந்த ராஜ்யத்துக்கே ராணியாகப் போகிறாய். எனக்கு நீ அடிமையாகி விடுவாயா? வாக்கு கொடுத்துவிட்டு பிறகு திண்டாடாதே என்றாள். பிறகு, ஆகட்டும் தங்கச்சி, கொஞ்சம் பொறுமையாக இரு. அந்த மண்டபத்தின் மத்தியில் ஒரு சிவலிங்கம் உள்ளது.
நீ உக்கார.
அதை இடம் விட்டு நகர்த்தினால் சுரங்க வழி தெரியும். லிங்கத்தை எப்படி இடம் விட்டு நகர்த்துவது என்பதை இன்றைக்கோ நாளைக்கோ எப்படியாவது தெரிந்து கொள்கிறேன். ஆனால் நீ இவ்வளவு அவசரப்பட்டு என்ன பிரயோஜனம்? உன் தகப்பனார் உன்னோடு வருவதற்கு சம்மதிக்க வேண்டுமே என்று கமலி கவலையுடன் கேட்டாள். என்னை விட அவர்தான் வெளியே போவதற்கு அதிக அவசரப்படுவார். அதற்கு காரணம் உள்ளது என்றாள் சிவகாமி. அதே சமயத்தில் வாசல் பக்கத்திலிருந்து ஆயனர் அவர்களின் அருகே வந்து, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கோட்டைக்குள் அடைபட்டு கிடக்க வேண்டுமோ தெரியவில்லை. சிவகாமி, உனக்கு தெரியுமா? முன்னொரு நாள் அந்த பரஞ்சோதி என்கிற பிள்ளையிடம் நாகநந்தி ஓலையை கொடுத்து அனுப்பினாரே, அஜந்தா வர்ண ரகசியத்திற்காக. புலிகேசி மகாராஜாவுக்கு தான் அந்த ஓலையை கொடுத்து அனுப்பினாராம். அடடா, வாதாபி மகாராஜா காஞ்சியில் இருக்கும் பொழுதே இதை சொல்லியிருந்தால் நான் அந்த சலுக குல சிரேஷ்டரிடம் கெஞ்சி கூத்தாடி அஜந்தா வர்ண ரகசியத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டிருப்பேனே என்று புலம்பினார். புலிகேசி மகாராஜாவுக்கு அந்த ரகசியம் தெரிந்திருப்பது என்ன நிச்சயம் அப்பா என்று சிவகாமி குறுக்கிட்டு கேட்டாள். கட்டாயம் தெரிந்திருக்கும். புலிகேசியின் இளம் பிராயத்தில் அவர் அஜந்தா மலை குகையில்தான் கொஞ்ச காலம் ஒளிந்து கொண்டிருந்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் சிவகாமி என்றார் ஆயனர். அப்போது கமலியும் சிவகாமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகை புரிந்து கொண்டார்கள். ஆயனர் மேற்கண்டவாறு பேச பேச அவர்களுக்கு உற்சாகம் அதிகமாகிக் கொண்டிருந்தது.